இப்படியே அடி வாங்கி செத்துராத ஒழுங்கா எடுத்த சரக்கு கொடுத்துரு கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டு இப்படியே ஓடிரு இல்லை அண்ணா நான் சொல்றது கொஞ்சம் கேள்ண்ணா தங்கத்தை நாங்கள் தான் எடுத்தோம் ஆனால் எங்கள் கிட்டேயும் தங்கத்தை யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க நான் சொல்றது கொஞ்சம் கேள்ண்ணா அண்ணா இவன் என்ன கேட்டாலும் சொன்னதையே தான் சொல்கிறா சார் நான் சொல்கிறதெல்லாம் உண்மை சார் உங்களுக்கு என் மேல் நம்பிக்கை இல்லைன்னா உங்கள் என் கூட அனுப்பிச்சி விடுங்க இருபத்தி நாலு மணி நேரத்தில் தங்கம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி உங்கள் கையில் வந்து ஒப்படைச்சிடுறேன்

உண்மையை சொன்ன சுடாது இல்லைனா சொல்லு பொருளை சொல்ற சத்தியமா எங்களுக்கு தெரியாது சார் எங்களை விட்டுருங்க சார் என்னடா நீ சொன்னதை திருப்பி திருப்பி சொன்னுக்கற உன் ஃப்ரெண்டு தானே இவன போட்டா சொல்லுவே நீ அவனுக்கு ஒண்ணு தெரியாது சார் பாருங்க சார் அவன் எங்களை விட்டுருக்க சார் நாங்க போய் போடவா போடவா சொன்னது உண்மைதான்டா கண்ணுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியுது அத அவனும் சுடலை டேய் இவனை ஏன்டா சுட்ட உனக்கு தெரியாது அவனுக்கு தெரியும் ஏன் அவனும் சுட்டன்னு டேய் என்னடா வளர்ற நான் வளர்றேண்ணா இப்ப நம்ம நண்பர் சேர்த்துறாமை எப்படி உண்மையை உளரப் போறான் பார் சொல்றா நான் சேதே நீ ஏன் உண்மை சொல்றியா இல்ல நானே சொல்லட்டுமா பரவாயில்லையே கண்டுபிடிச்ச நானே சொல்லிடுறேன் எல்லாத்தையும் நானே சொல்லிடுறேன் ஆமாடா தங்கத்தை அடிக்க பிளான் போட்டது நான்தான்டா சக்கரே உனக்கு நான் எவ்வளவு பண்ணிருப்பேன் உன்னை யாரும் தொட முடியாது போட்ட உனக்கு ஆட்டம் காட்டுறதுக்கு தான் இத்தனை வருஷம் பிளான் பண்ணி உன் தங்கத்தில் கை வச்ச

நம்ம நண்பா சேது பிசினஸ் மீட்டிங் அடிக்கடி ஃபாரினரை போயிட்டு வர என்ன தெரியுமா சொல்லட்டுமா ஒண்ணும் கிடையாது அங்க அவன் பொண்ணு இருக்க அடிக்கடி போய் பார்த்துட்டு வரான் நீ ஒத்தி ஒரு வரைக்கும் லவ் பண்ணிருக்கிறிய அவ பேர் என்ன பூஜாவா அவ பேரு பூஜா இல்லடா ஸ்வேதா ஸ்வேதா சேதுராமன் நம்ம சேதுவோட ஒரே பொண்ணு உங்களை ஏமாத்தி தங்கத்தை எத்தினு போனது வேற யாரும் இல்ல நம்ம சேதோட பொண்ணு இந்த பில்ல நீயே பே பண்ணு இப்போ அவனை பழிவாங்க நீ என் கூட இருப்பியா பாஸ்வேர்ட் செக் பண்ற செக்யூர்டா இருக்கணும் இல்ல ஒரு பொண்ணு அழகா இருந்தா போதுமே உடனே பின்னாடியே ஆடு மாதிரி போயிட வேண்டியது ஏய் கூட இருந்த எனக்கே தெரியாது உனக்கு பிறகு தெரியும் அவ போட்டோ வச்சு எல்லா இடத்துலயும் விசாரிச்சு சக்கர அவ தங்கி இருந்த இடத்துக்கும் போன அவங்க இல்ல ரூம் நல்லா செக் பண்ண அப்போ ஒரு பிளைட் டிக்கெட் கவர் இருந்துச்சு ஒருவேளை அவ வெளிநாட்டுக்கு எஸ்கேப் ஆக டிக்கெட் போட்டு போலன்னு நினைச்சு அந்த फ्लाइटோட அட்வான்ஸ் புக் பண்ண லிஸ்ட்ல பூஜா கழானும் சர்ச் பண்ணா அங்க அப்படியே aparear மேல انا சேதுராமனுக்கு நீங்க புக் பண்ண சீட்டுக்கு பக்கத்து சீட்ல ஸ்வேதா சேதுராமங்கிற பேர்ல புக் ஆயிருஞ்சி அந்த நேம் காரன செக் பண்ணி பார்த்தப்ப தான் எனக்கு வேற ஒரு டீடைல் கிடைச்சது அவ பேர் பூஜா இல்ல ஸ்வேதன் அந்த ஸ்வேதா வேற யாரல்ல இவங்களும் கூட சுத்திட்டு இருந்த நம்ம ஆடிட்டரோட பொண்ணு பூஜா தான்

அப்படி பண்ணீங்க நீலாம் ஒரு அப்பனாயா பெட்ட பொண்ணே தூ ஜனா நான் சொல்றத புரிஞ்சுக்க ஸ்வேதா நீ நினைக்கிற மாதிரி இல்ல யோ இதுக்கு மேல இதுனா பேசுன அவ மட்டும் என் கையில கிடைச்சா லவ் லவ்னு சொல்லி ஏமாத்திட்டீங்களே அவ ஒன்ன மாட்டி விடல உன்னை ஏமாற்றி தங்கத்தை எடுத்தது மட்டும்தான் ஆவ உன்னை மாட்டி விட்டது நான் தான் நீ இங்கே மாட்டிகிட்டு இருக்கிறதுக்கும் தான் காரணம் நான் இப்போ நீங்க மாட்டிகிட்டு இருக்கிறதுக்கும் நான் தான் காரணம் நீ அன்னைக்கு தங்கத்தை எடுக்கும்போது அங்கே தான் இருந்தேன் சக்கரவர்த்தியை சுற்றி விடணுங்கிறதுக்காக நீ அன்னைக்கு பாரில் கொடுத்திய ஒரு விசிட்டிங் கார்டு அதை நான் தான் அங்கே வச்சா எல்லாமே சொதப்பிடுச்சி யோ பாய முடியா இவனை பாரியா இவன் அப்போவே சொன்னாயா மச்சான் வேணாண்டா வேணாண்டா விட்டுரலான்டான்னு நான் தான் அவளை நம்பி ஏமாத்திட்டீங்கள அவ ஏமாத்துனது உன்னையை மட்டும் இல்லை மாட்டி விட்டீங்க நான் ஜனாவை வேணும்னே மாட்டி விடலமா சங்கரனுக்கு என்ன சந்தேகம் வந்துருச்சு அதுவும் இல்லாம நான் ஜனாவை மாட்டி விடலனா அவன் கண்டிப்பா உன்னை கண்டுபிடிச்சிருவான் ஏன்பா ஏன்பா இப்படி பண்ணீங்க அவனுக்கு என்ன நமக்கு என்னமா நம்ம போட்ட பிளான் படி தங்க நம்ம கை கிடைச்சிருச்சுல சக்கரவர்த்தி உன்ன கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நம்ம இந்த ஊரை விட்டு வெளியேறிடுவோம் அவன் அங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு பா சக்கரவர்த்தியோட டார்ச்சர்ல இருந்து ஜனாவை எப்படியாவது காப்பாத்தணும் பா பிளீஸ் பா அவனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்ப நீ உண்மையிலே ஜனாவை அவன் ரொம்ப நல்லவன்பா பிளீஸ் பா எல்லா உண்மையும் சொல்லி அவன் கிட்ட சாரி கேட்கணும்பா ஸ்வேதா உன்னை ஏமாத்த தான் பார்த்தா ஆனா அவனால பொய்யா நடிக்க முடியல அவ மேல உசிரியே வச்சிருக்க தயவு செய்து எனக்காக அவளை மன்னிச்சிருக்க இப்ப கூட நான் உன்னை காப்பாத்து தான் வந்த சாரி ஜனா நல்ல வேலைட சேதுராமனை புஷ்டம் இல்லைன்னா மொத்த தங்கத்தை எத்தனை ஊரை விட்டே பறந்திருப்பான் தங்க மட்டும் கிடைக்கட்டும் எல்லாரையும் போடுறேன் அண்ணா அந்த பொண்ணு வந்துச்சுனா அப்பா கிட்ட இருந்து எடுத்துட்டு போன மொத்த தங்கமும் இதுல இருக்கு செக் பண்ற விடுக்குண்ணா சேது பாசமா அப்பா அப்பா நீ ஏமா இங்க வந்து

జనా వె్రే జనా పాత్ర సంజువు ధన కూడా இருக்குதும் இல்லை நம்ம யாருக்கும் ஒன்றும் ஆகலை ஆனால் பாவம் அந்த ஆடிட்டர் தான்

ஃபேக்கா லவ் பண்ணும் போதெல்லாம் ரொம்ப ஈஸியா பழகிட்டேன் இப்போ உண்மையா லவ் பண்ற ஆனா உன் கண்ணை பார்த்து பேச முடியல ஐ கேன் ஃபீல் யோர் பெயின் இவன் ரொம்ப பாவம்டா நாங்களே மன்னிச்சிட்டோம் என்ன ஒன்று அந்த தங்கத்துக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டோம் எல்லாம் வீணாக போயிடுச்சு மிஞ்சினது இந்த லாக்கர் மட்டும்தான் எப்படியோ நம்ம எல்லாம் உயிரோட தப்பிச்சுட்டோம்ட்டோம்ல அதுவே பெரிய விஷயம் உனக்கு நான் ஆளில்

எங்க್ದல சொல்லிருந்தா சக்கரவர்த்தி மொத அடிலயே எல்லாதையும் ஒளறி குடிர்க்கே சரி ரைட் ஓடு வாடி என் தங்க குட்டி